நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். ஒரு நிமிஷம். ஓகே, கேமராமேன் அப்படியே திருப்பா, திருப்பு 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 திருப்பு. ஓகே, அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்க. ஓகே, என்னடா இவன் தலையிலா நின்று தண்ணி குடிக்கிறானே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு சில கருத்துக்கள் எல்லாமே கான்செப்ட் ரெடி பண்ணி சொன்னால் தான் இந்த எளிய மக்களுக்கு எளிதாக புரியுது. அதற்காக தான் இந்த கான்செப்ட். அதாவது இந்த கான்செப்ட் மூலமாக நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நம்ம anbumani ramadoss இருக்கார் இல்லையா, அவர் என்னதான் தலைகீழாக நின்று தண்ணி குடித்தாலும் சரி, இந்த பட்டியல மக்கள் ஒருபோதும் நம்ம அன்புமணி ராமதாஸை நம்ப போகிறது கிடையவே கிடையாது. ஏன் என்ன சொல்ல போறா இருந்தா, வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த மக்களே நம்ம அன்புமணி ராமதாஸை ஒருபோதும் நம்ப மாட்டாங்க. அதனுடைய வெளிப்பாடுகள் தான் இந்த தொடர் தோல்விகள் எல்லாமே. சரியா? சரி, இப்போ எதுக்கு இதை சொல்றீங்க கேட்குறீங்களா? நம்ம anbumani ramadoss அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, பட்டியலின மக்கள் மேலே திடீர்னு அக்கறை பொங்கி என்ன பண்ணியிருக்காரு, ஒரு சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த அந்த காமெடிகள் கருத்துக்கள் என்ன அப்படின்றதான் இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒன்றும் இல்லைங்க, ஒரு 2 நாட்கள் முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணார். அந்த ஆர்ப்பாட்டத்தில் நிறைய கருத்தியல்கள்லாம் பதிவேற்றங்கள் பண்ணார். அந்த கருத்தியலில் ஒரு கருத்தியலை தூக்கிட்டு வந்து தான் நம்ம anbumani ramadoss அவர்கள் பட்டியலின மக்கள் மேலே அப்படி அக்கறை இருக்கிற மாதிரி பொங்கி இருக்கிறார். ஸோ திருமா அவர்கள் என்ன கருத்து பதிவேற்றம் பண்ணார் அப்படின்றத பார்த்துடலாம். அது என்னன்றதை பார்த்தா தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எதற்காக பொங்குனார் அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். ஸோ திருமா அவர்கள் எதற்காக அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணார் அப்படின்னா, ஒன்றும் கிடையாது, அருந்ததியின மக்களுக்கு உள்இட ஒதுக்கீடு கொடுத்தாங்க இல்லையா, இந்த உள்இட ஒதுக்கீடு கொடுக்கின்ற இந்த அதிகாரத்தை நீங்கள் வந்து மாநில அரசாங்கத்துக்கு கொடுக்காதீங்க, நீங்கள் வந்து சென்ட்ரலைஸ் பண்ணுங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நாடாளுமன்றத்துக்கு அந்த பவரை கொடுங்க. ஸோ அதன் மூலமாக இடஒதுக்கீடு பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி அவர் டிமாண்ட் பண்ணி தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து அறிவிச்சார். சரி, எதற்காக நாடாளுமன்றத்துக்கு கொடுக்க சொல்றாரு, எதற்காக மாநில அரசாங்கத்துக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. அதாவது ஒன்றும் கிடையாது, இப்போ இந்த உள் இடஒதுக்கீடு விவகாரத்தில் நீதிபதிகள் என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க? உள் இடஒதுக்கீடு வழங்குகின்ற அதிகாரம் மாநில அரசாங்கத்திற்கு செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது ஒரு கருத்து வந்து அவங்க பதிவேற்றங்கள் பண்றாங்க. ரெண்டாவது என்ன கருத்துக்கள் பதிவேற்றம் பண்றாங்கன்னா, அதாவது கிரீமி லேயர் வரம்பு வந்து நீங்க நினைச்சா கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரியும் மாநில அரசாங்கத்துக்கு ஒரு கருத்து வந்து சொல்றாங்க. ஸோ இந்த கருத்துக்கள் என்பது நாளைக்கு வந்து டைரக்ஷனாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இன்னைக்கு இந்த 2024 ஒரு கருத்துக்கள் சொல்லிடுறாங்க, 2030 ஒருத்தன் கேஸ் போடுறான், அந்த கேஸின் மூலமாக இந்த நீதிபதிகளுடைய கருத்துக்களை மேற்கோள் காட்டி அதை வந்து ஒரு டைரக்ஷனாக காட்டுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது நீதிபதிகள். அடுத்து வந்து அதே சட்ட வடிவமாக மாற்றுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பிஜேபி அரசாங்கம் என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த நீதித்துறை யாருடைய கைகள் இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாருமே தெரியும். ஸோ அப்போ என்னன்னா, இன்னைக்கு ஒரு கருத்து சொல்றாங்க, இந்த கருத்து நாளைக்கு வந்து டைரக்ஷனாக மாறும், இந்த டைரக்ஷன் நாளைக்கு வந்து சட்ட வடிவமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, தீர்ப்புகளாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் திருமாவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, மாநில அரசாங்கத்திற்கு ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இந்த கிரீமி லேயர் வரும்போது கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா அவங்க சமூக நீதி சிந்தனையில பயணிக்கின்ற ஒரு அரசாங்கம். ஆனா நாளைக்கே வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இல்லை அப்படின்னா, நாளைக்கே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வந்தாங்க அப்படின்னா, நாளைக்கே வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா, இல்லை இதர பின்ன பிற்போக்கு சக்திகள் ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா, இந்த கிரீமி லேயரை வந்து காரணம் காட்டி, அதான் நீதிபதியை கருத்து சொல்லியிருக்காங்களே அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி இந்த கிரீமி லேயர் காரணம் காட்டி நாளைக்கே அருந்ததியின மக்களுக்குள்ள கேட்டகரி 1 கேட்டகரி 2, அதே மாதிரி பறையர் மக்களுக்குள்ள கேட்டகரி 1 கேட்டகரி 2, அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்குள்ள கேட்டகரி 1 கேட்டகரி 2 அப்படின்ற மாதிரி துண்டாடப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கேட்டகரி 1ல இருக்க நபர்கள் ஃபுல்லாமே பொருளாதாரத்தில் மேலோங்கிய நபர்கள், அவங்களுக்கு இனிமேல் இடஒதுக்கீடு தேவையில்லை அப்படின்ற மாதிரி எதிர்காலத்தில் அந்த மக்களை வந்து தனிமைப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கேட்டகரி 2ல இருக்கிற மக்கள் மட்டும்தான் அடுத்து அணி சேர முடியும். அப்போ மெஜாரிட்டி உடைக்கப்படும். ஸோ இந்த மாதிரி ஒரு தொலைநோக்கு சிந்தனை கொண்டு தான் என்ன பண்றாருன்னா திமுக அரசாங்கம் இந்த கிரீமி லேயர் கொண்டு வர மாட்டாங்க. ஆனால் நாளைக்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ பாஜகவோ இதர பிற்போக்கு சக்திகளோ அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா இந்த இடஒதுக்கீட்டில் மாற்றங்கள் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, கிரீமி லேயரை அப்ளை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால நீங்கள் மாநில அரசாங்கத்துக்கு இந்த அதிகாரத்தை கொடுக்காதீங்க. நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து நாடாளுமன்றத்துக்கு கொடுங்க, நாடாளுமன்ற அவைக்கு கொடுங்க, அவங்க இடஒதுக்கீடு பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி டிமாண்ட் பண்றாரு. ஏன்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நாளைக்கு வந்து ஆட்சிக்கு வருவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது, அவங்க வர முடியாது. ஆனால் அதுதான் கலை யதார்த்தமாக இருக்குது. ஸோ அதனால தான் நான் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் நாளைக்கு ஒருவேளை ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாங்க, தமிழ்நாட்டில் வந்தாங்க அப்படின்னா அவங்க இந்த உடைப்புகள் வேலையை பார்க்க மாட்டாங்க, கிரீமி லேயரை அப்ளை பண்ணுற வேலையை பார்க்க மாட்டாங்க. ஆனால் மற்ற ஆட்சி கட்சிகள் வந்தாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பான முறையில் இந்த கிரீமி லேயர் அப்ளை பண்ண பார்ப்பாங்க, உடைப்பதற்கு பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி மாநில அரசாங்கத்துக்கு நீங்கள் அதிகாரத்தை கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி திருமாவர்கள் வந்து டிமாண்ட் பண்ணார். ஓகேவா? ஸோ வந்து தலித் சமுதாய மக்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது, முதலமைச்சர் ஆக முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை பதிவு பண்ணார். ஸோ இந்த கருத்தை தான் நம்ம anbumani ramadoss அவர்கள் ஆதரித்து என்ன பண்ணுறாருன்னா, பட்டியல் மக்கள் மேலே கரிசனம் இருக்கிற மாதிரி ஒன்றும் கிடையாதுங்க, நீங்கள் கவலையே படாதீங்க, இந்த பட்டியல் மக்கள் ஒட்டுமொத்த பட்டியல் மக்கள் எல்லாருமே சேர்ந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க, பாமகவுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் வந்து ஒரு பட்டியல் மக்களை வந்து நாங்கள் முதலமைச்சர் ஆக்குறோங்க, ஆக்கி காட்டுறோங்க அப்படின்ற மாதிரி கருத்து வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்காரு. இதுல சிரிக்கிறதுக்கு என்ன கேட்குறீங்களா? ஒன்றும் கிடையாது. நம்ம anbumani ramadoss அவர்கள் எதற்காக அப்படி கையை சுத்தி கொண்டு வந்து மூக்க தொடுறாரு? அவருக்கு தேவை என்ன? திருமாவருடைய கருத்தை ஆதரிச்சு எங்க கட்சிக்கு நீங்க ஓட்டு போடுங்க, நான் வந்து ஒரு பட்டியலத்தை சார்ந்தவர் வந்து முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்றீங்களே. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியில தான் முக்கால்வாசி பட்டியலத்தை சார்ந்தவர் ஃபுல்லாமே இருக்கிறாங்க, கரெக்டுங்களா? அப்ப நீங்க எதுக்கு இப்படி கையை சுத்தி மூக்க தொடுறீங்க?
பேசாட்டுக்கு வந்து பாமக இருக்கிற ஒட்டுமொத்த நபர்களுமே ஒட்டுமொத்த தொண்டர்களுமே நாங்கள் வந்து விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஓட்டு போடுறோம், இதில் பின்ன ஓபிசி சமுதாயத்தை சார்ந்த மக்கள் எல்லாத்தையுமே அரசியல் படுத்தி விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஓட்டு போட வைக்கிறோம், திருமாவர்களே முதலமைச்சர் ஆயிட்டு போட்டுமே, அவரும் பட்டியலத்தை சார்ந்தது தானே அப்படின்ற மாதிரி பேச வேணும் தானே, எதை கஷ்டப்பட்டு இப்படி மூக்க தொடுறீங்க? அது ஒட்டுமொத்த பட்டியல மக்கள் எல்லாருமே சேர்ந்து பாமக ஓட்டு போடணுமா, அதுக்கப்புறம் வந்து ஒரு பட்டியலத்தை சார்ந்த ஒருத்தரை கொண்டு வந்து அவர் வந்து முதலமைச்சராக்குவாரா? ஐயா, மாம்பழச்சினத்தை வீழ்த்திய மா வீரனே, இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா தெரியல. சரி மக்களே, நான் சீரியஸாக ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். அதாவது நான் முதல்ல ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி anbumani ramadoss அவர்கள் என்னதான் தலையிலாக நின்று தண்ணி குடித்தாலும், நான் பாரு தலையிலாக நின்று தண்ணி குடிச்சு காட்டுறேன் பாருன்னு சொல்லி குடிச்சு காட்டாங்க கூட, இந்த பட்டியலின மக்களும் அதே மாதிரி வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த மக்களுமே கூட நம்ம anbumani ramadoss அவர்களை ஒருபோதும் நம்பவே மாட்டாங்க, நம்பவே மாட்டாங்க. 2011 அந்த காலகட்டம், அந்த 2018 காலகட்டத்தில் இந்த மாதிரி ஈழம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே முடிந்ததற்கு பின்பாக எந்த விதமான அரசியல் ஸ்ட்ராட்டஜி நம்ம கையில் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம மருத்துவர் ராமதாஸ் இருக்கார் இல்லையா, அவர் வந்து தீர்மானிக்க ஆரம்பிக்கிறார். அப்போ வந்து ஜாதி ரீதியான அரசியல் நம்ம தேர்ந்தெடுப்போம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஜாதி ரீதியான அரசியலை வந்து தேர்ந்தெடுக்க ஆரம்பிக்கிறார். அது வரைக்கும் 2010 வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான அரசியல் கட்சி தலைவர்கள் ஈழம் சம்பந்தமான கருத்தியலை மையப்படுத்தி தான் அவங்களுடைய இயக்கத்தையே வந்து கட்டமைச்சாங்க. ஆனால் 2010க்கு பின்பாக என்ன விதமான அரசியலை கட்டமைக்கலாம் அப்படி யோசிக்கிறப்ப தான் நம்ம anbumani ramadoss அவர்களும் ராமதாஸ் அவர்களுமே நம்ம வந்து ஜாதி அரசியலை வந்து நம்ம கையில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தலித் அல்லாத கூட்டமைப்பு அப்படின்ற மாதிரி கூட்டமைப்பு உருவாக்குவதற்காக மேற்கொண்டாங்க, வழிமுறைகள் மேற்கொண்டாங்க. தலித் சமுதாயத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து இந்த ஆண்ட பரம்பரைகள் என்று சொல்லப்படுகின்ற சமுதாயத்தை சார்ந்த பெண்கள் எல்லாத்தையுமே கூலிங் கிளாஸு டீஷர்ட் போட்டு கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ அதனால் வந்து நாடக காதல் பண்ணுறாங்க தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாமே. ஸோ இதை நம்ம தடுக்கணும் அப்படின்னு சொல்லி தலித் அல்லாத கூட்டமைப்பை உருவாக்குவதற்காக நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து பல இடங்களில் பயணப்பட்டார், ஒருங்கிணைக்க முயற்சி செஞ்சார். அது வரைக்கும் தமிழ் தேசியம் பேசி கொண்டிருந்த நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஜாதி ரீதியாக சுருங்க ஆரம்பிச்சார். ஏன்னா 2010க்கு அப்புறம் அவங்களுக்கு இது இந்த ஈழம் சம்பந்தமான அரசியல் பண்ண முடியாது, அந்த சாப்டர் க்ளோஸ் ஆயிருச்சு. ஸோ அதனால அவர் வந்து என்ன அடுத்த கட்ட நகருக்கு போறாரு. ஆனால் 2011 மட்டும் கிடையாது, அவர் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் என்னைக்கு தன்னுடைய இயக்கத்தை கட்டமைக்க ஆரம்பிச்சாரோ அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஒரு இடத்துல கூட ஜாதி பெருமை பேசிய நபர் கிடையாது திருமா அவர்கள். என்னையே பேசவே மாட்டார். அவர் வந்து விளிம்பு நிலை சமுதாய மக்களுடைய அரசியல் அந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் போவார். விளிம்பு நிலை சமுதாய மக்கள் அப்படின்னா பட்டியலின மக்கள்லேயே ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்காங்க தெரியுமா, விளிம்பு நிலையில் இருக்காங்க தெரியுமா. ஒட்டுமொத்தமாக பட்டியலின மக்கள் எல்லாமே விளிம்பு நிலை சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான். அதே மாதிரி இதர பின்ன சமுதாயம் இருக்காங்களே ஓபிசி கேட்டகரி, அந்த ஓபிசி கேட்டகரியில் இருக்கிற மக்கள் யார் யாரெல்லாம் விளிம்பு நிலை சமுதாய மக்களாக இருக்காங்களோ அவங்களுக்கான அரசியலை கட்டமைக்க ஆரம்பிச்சார் திருமா அவர்கள். ஸோ அதனால தான் இன்னைக்கு வந்து 2 எம்பிக்கள் 4 எம்எல்ஏக்கள் வச்சிருக்காரு, 1000க்கும் மேற்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் இருக்காங்க விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள். ஆனால் நம்ம இதில் பாமகல சட்டமன்ற உறுப்பினர் ரைட்டு, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் நம்பலையே, மக்கள் நம்பவே இல்லையே. போய் போய் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கெஞ்சா கெஞ்சி ஒரு ராஜ்யசபா எம்பி ஆகிறதுக்காக நீங்கள் எவ்வளோ அலைஞ்சீங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா உங்களுக்கு வந்து அரசியல் வந்து டோட்டலாக போச்சு, அரசியல் டோட்டலாக போச்சு. உங்களுடைய ஜாதி அரசியல் வந்து உங்களை வந்து வீழ்த்திருச்சு. வன்னிய சமுதாய மக்கள் எல்லாமே சிந்திப்பாங்க இல்லையா, வந்து எம்பியாக இருக்காரு, பார்லமெண்ட்டுக்கு போக மாட்டார், நமக்காக பேச மாட்டார், அப்போ ஒரு எதுக்கு எம்பி ஆனார், மறுபடியும் எம்பி எலெக்ஷனில் தன்னுடைய வீட்டுக்காரவங்க வந்து ஒரு வேட்பாளர் நிப்பாட்டார், அப்போ எப்படி நம்ம ஓட்டு போட முடியும் அப்படின்ற மாதிரி அந்த மக்கள் சிந்திப்பாங்க இல்லையா. அந்த மக்கள் சிந்தித்தன் விளைவால தான் படுதோல்வியை தூக்கி கொடுத்தாங்க. அதனால தான் வந்து அதாவது மாம்பழ சின்னத்தை வென்றெடுத்த வீழ்த்திய மாவீரனேன்னு சொன்னேன். ஸோ வந்து இவருடைய நாடக அரசியல் வந்து மக்களுக்கு புலப்பட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ உள்ளபடியே இவருக்கு வந்து பட்டியலின மக்கள் மேலே கரிசனங்கள் இருந்துச்சு அப்படின்னா இவர் வந்து நாடக காதலி என்று சொல்லப்படுகின்ற அந்த பேச்சுகள், அதுமாதிரி வெறுப்பு பேச்சுகள், இது எல்லாத்தையுமே டோட்டலாக வந்து விடணும். இளவரசன் திவ்யா அந்த விஷயத்தில் வந்து பாமகனுடைய ரோல் என்ன அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ சமீபத்தில் திரௌபதி அம்மன் கோயில் விவகாரத்தில் கோவில்கள்னு யாரையும் விடாத, பாமகனுடைய பாலு சொன்னாப்புல கோவிலுக்குள்ள யாரையுமே விடாத, யாருன்னா வந்து பட்டியலின மக்களை தான் உள்ளே விடாதுன்றாரு. பட்டியலின மக்களை யாரும் உள்ளே விடாத, ஐயா தான் என்னை அனுப்பிச்சு விட்டாரு, நான் பார்த்துக்கிறேன், நீ என்ன கேஸ் வேணாலும் வாங்கு, பட்டியலின மக்களும் உள்ளே விட்டுறாத. இப்போ இந்த மாதிரி ஒரு பிற்போக்குத்தனமாக அரசியல் செய்கின்ற நீங்கள் எங்கள் எல்லாருக்கும் நீங்கள் ஓட்டு போடுங்க, பாமகவுக்கு ஓட்டு போடுங்க, நான் வந்து ஒரு பட்டியலத்தை சார்ந்தவரை வந்து நான் வந்து முதலமைச்சர் ஆக்கி காட்டுறேன். பட்டியலத்தை சார்ந்தவரை நீங்கள் முதலமைச்சர் ஆக்கினா மட்டும் போதாதுங்க, அந்த பட்டியலத்தை சார்ந்த மக்கள் வந்து முதலமைச்சர் ஆக்குனீங்க அப்படின்னா அவர் ஒரு கொள்கை நிலைப்பாடோடு இருக்கணும். இன்னைக்கு திரௌபதி முர்மு அவங்க இருக்காங்களே, அவங்க பழங்குடி இனத்தை சார்ந்தவர்கள். ஆனால் அவங்க பழங்குடி இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட அவங்க கொள்கை என்ற அடிப்படையில் பார்க்குறப்ப அவங்க வந்து ஒரு சனாதனவாதி, கரெக்டுங்களா? சனாதனவாதி. அதனால் வந்து உங்களுடைய நாடக அரசியல்லாம் பொதுமக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டாங்க. அதை எதுக்கு வெட்டி அந்த மாதிரி சீன் கிரியேட்லாம் பண்ணுறீங்க? சொன்ன மாதிரி நீங்கள் தலைகளாண்டு தண்ணி குடித்தாலும் சரி, பொதுமக்கள் ஒருபோதும் உங்களை ஏற்க மாட்டார்கள், ஏற்க மாட்டார்கள், ஏற்க மாட்டார்கள் என்பதை கூறிக்கொண்டு, முடிஞ்சால் பாமக இருக்கிற எல்லாருமே Thirumavalavan அவர்களுக்கு ஓட்டு போடுங்க. ஏன்னா அவர் தான் வந்து பட்டியலத்தை சார்ந்தவர், அவர் முதலமைச்சர் ஆகணும், அவர் சொன்ன கருத்து சரி, அவர் சொன்ன கூற்று சரி அப்படின்ற மாதிரி முடிஞ்சால் ஆதரவு தெரிவிக்க பாருங்கள். இல்லைண்டா வழக்கம் போல் நீங்கள் வந்து போயிருங்க. சரியா? கற்பி ஒன்று செய்ய புரட்சி செய்து புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.